இந்த ரைட் இந்த கட்டடக்கலையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது என்ன வித்தியாசமாக இருக்குதே, இது எப்படிப்பட்ட ஒரு கட்டடக்கலைன்றதான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த கட்டடக்கலைக்குள்ளே போய் என்னென்னலாம் இருக்குன்றதை பார்ப்போம். ரைட், இந்த கட்டிடம் தான் வந்து நாற்பத்தேழாவது தூபராம கட்டடக்கலை. இந்த தூபராம கட்டடக்கலையை தான் நம்ம இப்போ தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். வாங்க உள்ளே போய் என்னெல்லாம் இருக்குது சிறப்பு அம்சங்கள்ன்றதை பார்ப்போம். இப்போ நம்ம அந்த கட்டடக்கலைக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். இந்த கட்டடக்கலை வந்து பார்க்க போனால் செங்கலால் வந்து மிகவும் அழகாக வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த கட்டடக்கலையை பார்க்க போனால் வா சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த இடத்த பார்க்க போனாலே வித்தியாசமான ஒரு உணர்வை தருது. சந்திரமுகி படத்தில் அந்த அரண்மனையை காட்டுற மாதிரியே இருக்குது. கோபாலே கோபாலே அப்படின்ற மாதிரியே இருக்குது. என்ன உயரம், என்ன உயரம், அப்பா அப்பா செம்ம உயரம். சரி, நம்ம அடுத்த கட்டடக்கலையை பார்ப்போம். தொடர்ந்து வாங்க பயணிப்போம். பொலன்னறுவையின் சிறப்பு அம்சங்களை காண காத்திருக்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய கல்வெட்டு. இந்த கல்வெட்டு இந்த மிகப்பெரிய இந்த பாறையில் அழகாக பொறித்திருக்காங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும், கல் பொத்த கல்வெட்டு என்று கூட சொல்லியிருந்தாங்க. சரி, இதை தொடர்ந்து இன்னொரு அழகான ஒரு கட்டடக்கலை ஒன்றைக்கு தொடர்ந்து பார்ப்போம் வாங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பிலான ஒரு ஒரு கட்டடக்கலை. இப்போ நம்ம வந்து அடுத்ததாக கல் விகாரையை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். கல் விகாரையிட சிறப்பு அம்சங்கள் என்னென்னன்றதை இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து பார்ப்போம் வாங்க. என்ன மாதிரி இந்த கட்டடக்கலை அமைஞ்சிருக்குன்றதையும் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். இப்போ நான் இப்போ காட்ட இருக்கிறேன், பார்ப்போம் வாங்க. நம்ம இப்போ தொடர்ந்து இப்போ கல் விகாரையை பார்க்கறதுக்காக வேண்டி நம்ம போய் கொண்டிருக்கோம். மிகவும் இதே பார்த்தாலே தெரியும், ஒரு மிகப்பெரிய விகாரை. பேருக்கு ஏற்ற மாதிரியே அந்த விகாரை அமைந்திருக்கிறது என்று கூட சொல்லலாம். இலங்கையில் பொதுவாக மணி வடிவிலான விகாரைகளே அழகாக அமைய பெற்றிருக்கின்றது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த விகாரை மிகவும் ஒரு பழமை வாய்ந்த விகாரை.
நமது வரலாறு பாடங்களில் இந்த பிரதானமான இந்த விகாரையின் சிறப்பம்சங்களை பற்றி நமது பாடத்தொகு தொகுப்புகளில் அழகாக கூறியிருப்பார்கள். அப்படியாப்பட்ட ஒரு விகாரை தான் இந்த கல் விகாரை. பார்த்தீங்கன்னா நான் இந்த கல்விகாரையை பார்க்கறதுக்கு அவனை போய் கொண்டிருக்கேன். இதுக்குள்ள என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குன்றதை காட்ட இருக்கிறேன். தொடர்ந்து வீடியோவை பார்ப்போம். இப்போ நான் இந்த கல்விகாரையில் என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்கின்றதை பார்க்கறதுக்காக நான் இப்போ போய் கொண்டிருக்கிறேன். அப்போ எனக்கு முன்பதாகத்தான் அந்த கல்விகாரை அமைந்திருக்கின்றதை நான் காட்டியிருப்பேன். இப்போ பார்ப்போம் வாங்க. மிக பிரம்மாண்டமான விகாரை. இதற்குள் செல்வதற்கு முதல் பாதணிகளை கழட்டி விட்டுத்தான் செல்லணும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. மிகவும் ஒரு பிரம்மாண்டமான விகாரை. இது பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ஒவ்வொரு அவர்கள் வழிபடும் இடமாக ஒவ்வொன்றையும் அமைத்திருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான செங்கற்களை வைத்து இந்த விகாரை மிக நூதனமாக கட்டப்பட்டிருக்கின்றது. இதனுடைய ஒவ்வொரு சிறப்பம்சங்களும் மிகவும் தனித்துவமாக வடிவமைக்கப்பட்டதாக இருக்கின்றது. அந்த காலத்தில் எவ்வளவு அழகாக யோசித்து இந்த பெரிய மிகப்பெரிய விகாரையாக இந்த விகாரையை அமைத்திருக்கிறார்கள் என்பது இதையும் ஓர் கட்டடக்கலைக்குள் ஒரு மிக சிறப்பு வாய்ந்ததாக கூறப்பட்டிருக்கிறது. நான் இப்போ இந்த வெயில் மிக அதிகமாக இருக்கின்றது எங்களுடைய இந்த இடத்தில் வந்து கிட்டத்தட்ட அவ்வளவு களைப்பாக இருக்கின்றது கூட தான் சொல்லலாம். இதான் பெரிய விகாரை. இந்த விகாரைக்கு அருகாமையில் அழகாக இருப்பதற்கு ஒரு மிக அழகான ஒரு அரச அடுத்ததாக நண்பர்களை, நாம் பார்க்க போகின்ற கட்டடக்கலை ஒரு ரம்மியமான மிகவும் பெருமதி வாய்ந்த ஒரு கட்டடக்கலையை தான் இந்த பொலநறுவை இராச்சியத்தில் நாம் இப்போது பார்க்க இருக்கின்றோம். அந்த கட்டடக்கலையின் சிறப்பம்சம் என்னவென்றால் முழுக்க முழுக்க கருங்கல்லினால் மட்டுமே இது செதுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது துண்டு துண்டாக செதுக்கப்படவில்லை, முற்றும் முழுதாக முழுமையாக வந்து இந்த கருங்கற்களினால் மிக அழகாக செதுக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த கட்டடக்கலை மிகவும் சிறப்பம்சமான ஒரு கட்டடக்கலை. ஒரு பாறையில் இவ்வளவு மிக அழகாக செதுக்கப்பட்டிருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான இங்கே இந்த கட்டடக்கலையின் ஒரு சிறப்பம்சமாகும். இந்த கட்டடக்கலையை நான் பார்க்கும்போது ஒரு பிரமிப்பு வந்து எனக்குள் ஏற்பட்டது. உண்மையிலே சொல்லப்போனால் ஒரு மிகப்பெரிய பாறையில் இவ்வளவு அழகாக நூதனமாக செதுக்க முடியுமா என்ற கேள்வி கூட இந்த இடத்தில் எழுந்தது என்றுதான் கூறிக்கொள்ளலாம். அதையும் விட நீங்கள் இந்த கட்டடக்கலையை பார்த்தீர்கள் என்றால் மிகவும் அழகாக வந்து இந்த கட்டடக்கலையை செதுக்கியிருக்கிறார்கள். இந்த இடத்தில் பார்த்தீர்கள்னா இந்த புத்தருக்கு பின்பதாக இருக்கின்ற ஒவ்வொரு டிசைன்ஸுகளையும் வந்து மிக அழகாக நூதனமாக செதுக்கி அழகாக வர்ணித்திருக்கிறார்கள் என்றுதான் கூறிக்கொள்ளலாம். ஓகே நண்பர்களே, மீண்டுமாக அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் PCMorayas. நன்றி நண்பர்களே.